எந்த பிள்ளைக்கு டாட்டா சொல்லக்கூடாது? தங்கள் இல்லங்களில் லக்ஷ்மி, ஐஸ்வர்யா, தீபா, ஸ்வர்ணா, திருமகள், கனகா, தனம், ரூபா போன்ற பெயர் சூட்டிய குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளை பார்த்து நாம் டாட்டா என்று சொல்லி கையாட்டிவிட்டு வீட்டிலிருந்து புறப்படக்கூடாது. பணம் வழங்கும் லக்ஷ்மிக்கு டாட்டா சொல்ல கூடாதல்லவா? அங்கனம் சொன்னால் செல்வ வளம் குறையும், பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும். உரு ஏற ஏற திரு ஏறும் அல்லவா? எனவே லக்ஷ்மி என்றோ ரூபா என்றோ ஐஸ்வர்யா என்றோ லக்ஷ்மியின் அடிப்படையில் பெயர் இருப்பவர்களிடம் லக்ஷ்மி வருகிறேன் என்று சொன்னால் கூட செல்வம் போய்தான் மீண்டும் வரும். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு இப்பெயர் இருந்தால் இனி டாட்டா சொல்லாது வருகிறேன் என்று சொல்லுங்கள்.